பிரிவே தவிர Quran ல இந்த பிரிவு கிடையாது, முகமது நபியுடைய போதனையில் இந்த பிரிவு கிடையாது.
பாபரி மஸ்ஜித்
அதை பத்தியா?
சிறு விளக்கம்.
சரி சரி சரி. அதாவது பாபர் மசூதி தீர்ப்பை பத்தி வழக்கம் கேட்கிறாங்க. பாபர் மசூதி தீர்ப்பை பொறுத்த வரைக்குங்க முஸ்லிம்கள் ஆரம்பத்தில் நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம். என்ன சொல்றோம்னு கேட்டா, கோர்ட்டுடைய தீர்ப்புக்கு முஸ்லிம்கள் நான் கட்டுப்படுவோம், நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கிறது, நீதிமன்ற தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்னு முஸ்லிம்கள் சொல்லிக்கிட்டு வர்றோம். ஆனா நீதிமன்றங்கள் எப்படி தீர்ப்பு அளிக்கணும்னு கேட்டா, நம்ம நாட்டில் உள்ள சட்டப்படி தான் அளிக்கணும். நம்ம நாட்டில் வந்து சிவில் சட்டம் இருக்கிறது. ஒரு சொத்து தகராறு வந்தால் எப்படி தீர்ப்பு அளிக்கணுங்கிறதுக்கு ஒரு விதிமுறை இருக்கிறது, அதன்படி அவங்க தீர்ப்பு அளிக்க வேண்டும். ஆனா இந்த தீர்ப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அலகாபாத்ல உள்ள ஹைகோர்ட் நீதிபதிகள் வந்து சட்டப்படி அவங்க தீர்ப்பு அளிக்கவே இல்லை. சட்டத்தை தூக்கி மூலையில போட்டு விட்டு அவங்க விருப்பப்படி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அவங்க எதை விரும்புறாங்களோ அதை தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. புரிந்து கொள்வதாக இருந்தால் இப்ப என்னன்னு கேட்டா, ராமர் கோயில் வழக்கு இடம் சம்பந்தமான வழக்கு இருக்கிறது. முஸ்லிம்கள் கையில நானூத்தி ஐம்பது வருஷமா அது இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் மாசம் அதுல கொண்டு போய் சிலையை கொண்டு போய் வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இடிச்சுட்டாங்க. அது வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் அது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல கட்டப்பட்ட பள்ளிவாசல். நானூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக அது பள்ளிவாசலாக இருந்தது, தொழுகை நடந்தது, முஸ்லிம்கள் நிர்வாகம் பண்ணார்கள், எல்லாத்துக்கும் உலகத்துக்குலாம் தெரியும். இப்ப என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஒரு நிர்ம நிர்மகி அகோரா அப்படின்னு ஒரு கமிட்டி கேஸ் போடுது. என்ன கேஸ் போடுதுன்னு கேட்டா, இந்த இடத்தில் பள்ளிவாசல் என்று ஒன்று இல்லவே இல்லை, கோவில் இருக்கிறது, இப்ப வரைக்கும் கோயில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது கோவில் எரிச்சிட்டு பாபர் கட்டவும் இல்லை, பள்ளிவாசலும் கிடையாது, கோவில் தான் இருந்துக்கிறது, அதை நாங்க நிர்வாகம் பண்ணி கொண்டு வருகிறோம். அதுல அந்த முஸ்லிம்களை டிஸ்டர்ப் பண்றாங்க, அதை நீங்க தடுக்கணும்னு கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. எப்ப போடுறாங்க? பள்ளிவாசலா இருக்கும் போதே, தொழுகை நடந்துகிட்டு இருக்கும் போதே, அது அங்கனுக்குள்ள பள்ளிவாசலே இல்லை, நாங்க கோயில் தான் இருக்கிறது, கோயில்ல டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு கேஸ் போடுறாங்க. இது பொய்ன்னு எல்லாருக்கும் தெரியுதா இல்லையா? பள்ளிவாசல் இருந்துச்சா இல்லையா? இருந்தது தானே போய் இடிச்சாங்க. நீதிமன்றம் ஏத்துக்கிட்டு என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அந்த இடத்துல பள்ளிவாசல இல்லைன்னு தீர்ப்பளிக்குது. பள்ளிவாசல கிடையாது, இவங்க கோயில்ல கோயில் நிர்வாகம் பண்றாங்க, அதுல போய் முஸ்லீம்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதனால மூணுல ஒரு பங்கு அவங்களுக்கு, மூணு பங்கா பிரிச்சாங்கல்ல. இந்த நிர்மகி அகோராங்கிறவங்க என்ன வழக்கு போடுறாங்க? பள்ளிவாசலா இல்லையாங்க டாபிக்கே போகல, இந்த பாபர் மசூதிலே வந்து அந்த இடத்துல இல்ல, அது ஆளா காலா காலா காலமா கோயில் தான் இருந்துகிட்டு இருக்கிறது, அந்த கோயிலை நாங்க தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறோம், சில முஸ்லிம்கள் எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றாங்க, இடைஞ்சல் பண்றாங்கன்னு கேஸ் போடுறாங்க. ஒரு நீதிபதிகள் சட்டப்படி பண்ணா என்ன செய்யணும்? இது பொய்ன்னு தெரியணுமா இல்லையா? அந்த மனுவை தள்ளுபடி பண்ணணுமா இல்லையா? மூணுல ஒண்ணு கொடுத்து விட்டாங்க. இன்னொரு கேஸ் என்ன தெரியுமா? ராமரே கேஸ் போடுறாரு. இன்னொரு கேஸ் இன்னொரு கேஸ் எப்படி வருது இந்த கோர்ட்ல? நான் ராமரு, என்னுடைய இடம் அது, நான் அங்கதான் அவதரித்தேன். ராமர் சார்பா ஒரு கமிட்டி கேஸ் போடுறாங்க. என்னுடைய இடத்துல கோயில் கட்டினேன், கட்ட கட்டப்பட்டுச்சு, அதை பாபர் இடித்து விட்டு பள்ளிவாசல் கட்டினார்னு ராமரை ஒரு பார்ட்டியா சேர்க்கிறாங்க. ராமர் ஒரு பார்ட்டியா சேர்த்தா இது சட்டத்துல சரியா வருமா? கோர்ட் என்ன சொல்லுது? ராமர் ஒரு பார்ட்டியை ஏற்றுக்கொண்டு அவர் குழந்தை ராமரு, குழந்தை ராமரா இருக்கிறதுனால குழந்தை ராமர் பேர்லாம் கேஸ் போடுறாங்க. குழந்தை ராமர் மைனர், மைனருக்கு வந்து எவ்வளவு எப்ப வேணாலும் கேஸ் போட்டுக்கலாம். மத்தவங்க கேஸ் போடுறா இருந்தா சொத்து பறி கொடுத்து பதினெட்டு பன்னெண்டு வருஷத்துல போடணும். மைனரா இருந்தா ஐநூறு வருஷம் கழிச்சு கூட போடலாம். அவர் என்ன பண்றாரு? நான் குழந்தை ராமரா இருக்கிறேன், நான் மைனரு, அதனால என் சொத்தை வந்து பாபர் எடுத்துட்டாரு, என் சொத்தை மீட்டுத்தாங்கன்னு கேஸ் போடுறாரு. நீதிபதி அதையும் ஏத்துக்கிட்டு குழந்தை ராமருக்கு மூணு ஒண்ணு கொடுக்குறாரு. இது இது என்ன சட்டம்? இது என்னங்கிற கதையா? இது கற்பனையா? இது நீதிமன்றமா? இது எப்படி இப்படித்தான் தீர்ப்பளிக்கிறதா? தீர்ப்புனா என்ன செய்யணும்? உன் சொத்துக்கு பேப்பர் கொண்டு வா, பத்திரத்தை கொண்டு வா, யார் பேர்ல இருக்குன்னு கொண்டு வா, கரண்ட் பில்லை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, வரி கட்டின ரசீதை கொண்டு வா அப்படின்னு கேட்டு உனக்குள்ள உனக்குள்ள சொல்லணும். இவர் என்ன செய்யறாரு? ராமர் கேஸ் போடுறாரு. ராமர் போட்ட கேஸை ஏத்துக்கிறாங்க. ராமர்னு சொல்லி வந்து ராமர் சார்பா ஒருத்தர் போடுறாரு, நான் தான் ராமர் கார்டியனு, ராமர் குழந்தை மைனரா இருக்கிறாரு, பெரியாள் நான் வந்து கேஸ் போடுறேன்னு போட்டோன்னே ராமருடைய கேஸை ஏத்துக்கொண்டு ராமருக்கு மூணுல ஒண்ணு, நிர்மகி அகோராவுக்கு மூணுல ஒண்ணு, இந்த வக்ஃபு வாரியத்துக்கு மூணுல ஒண்ணுன்னு தீர்ப்பளிக்கிறாங்க. இது என்ன சட்டம் இது? இதுக்கு இதுக்கு தனியா ஒரு சீடியை போட்டிருக்கோம். நீதிமன்ற தீர்ப்பு வந்து சட்ட விரோதமானதுன்னு சொல்லி என்னென்ன சட்டத்தெல்லாம் அவங்க மீறி இருக்கிறாங்க என்பதெல்லாம் போட்டிருக்கிறோம். அட்ரஸ்ல உங்களை அனுப்பி வைக்கிறோம். சரி, அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க ஆர்வத்தோடு கலந்து கொண்டீர்கள். இதுல ஒரு சில மனசங்கடமான சில உணர்வுகள் சில பேருக்கு வந்திருக்கலாம். ஆனா மனசங்கடப்படுத்துறதுக்காக உள்ள கிறிஸ்துவத்தை பத்தி நீங்க கேட்கறீங்கன்னு சொன்னா, நீங்க கேள்வி கேட்டதுனால அது பைபிள்ல என்ன இருக்குன்னு நம்ம சொல்லத்தான் வேண்டி இருக்கிறது. இது வந்து விமர்சனத்துக்காக வேண்டியோ ஒரு புண்படுத்துற நோக்கத்திலாம் சொல்றது கிடையாது. இதை பத்தி இப்ப எங்க மதத்துல இப்படி இருக்குது, உங்க மதம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப பைபிள்ல என்ன இருக்குதோ அதை நம்ம எடுத்து சொல்றோமே தவிர இயேசுநாதரையோ அவங்களுடைய மகத்துவத்தையோ குறைக்கிற மாதிரி ஒன்றும் சொல்லல. அது நீங்க தப்பா என்ன செய்யக்கூடாது, அதை புரிந்து கொள்ளக்கூடாது. அது மாதிரி நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல ஏதாவது வார்த்தைகள் வந்து அதுக்காக நீங்க மனம் பொறுத்துக் கொள்ளணும். செய்திகள் எதுவும் நான் என்ன செய்யல, தவறான செய்திகள் நம்ம சொல்லவே கிடையாது என்பதை உங்களுடைய உள்ளத்துல நான் வந்து பதிவு செய்து கொள்கிறேன். இதுல வந்து வந்த இடத்துல உங்களுக்கு வசதி குறைவுகள், சங்கடங்கள் எது ஏற்பட்டாலும் அதை வந்து மன்னித்துக் கொள்ளும்படி கேட்டு நிறைவு செய்கிறேன். அன்பு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Tamil.